மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி புயல் வைகோ அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றிய துணைத் தலைவர் செல்வம் அவர்களே, துணைத் தலைவர் சங்கர் விஸ்வநாதன் அவர்களே, முனைவர் மரிய செபாஸ்டியன் அவர்களே, முனைவர் வினோத் பாபு அவர்களே, வருகை தந்துள்ள கட்சியின் தலைவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம்.
மாணவர்களின் மனதில் நம்பிக்கையை விதைக்கும் கல்வி செல்வம் நீர்.
மூத்த வழக்கறிஞர் அறக்கட்டளை உறுப்பினர் அன்புமணி அவர்கள் எடுத்துச் சொன்னதைப் போல இந்த அறக்கட்டளை துவங்கி முதலாவது நினைவு சொற்பொழிவு இதுதான்.
பிஹெச்டி பல்கலைக்கழகத்தின் துணைத் தலைவர் முனைவர் கோவி செல்வம் ஐயா அவர்களை
இது ஆண்டுதோறும் தொடரும்.
அவர்கள்.
அறக்கட்டளையின் சார்பாக விருது வழங்கும் விழாவை சென்னையிலே வைத்திருந்தோம். அதுவும் முதலாண்டு. இந்த ஆண்டு நாவலர் அவருடைய அறக்கட்டளையும் அவருடைய பெயராலே பழ நெடுமாறன் அவர்களுக்கும், அதேபோல் செழியன் அவருடைய பெயராலே விருது வழங்குவதை டாக்டர் கரண் சிங், முன்னாள் காஷ்மீர் மகாராஜா அவர்கள் அமைச்சராக இருந்தவர், அவருக்கும் இந்த ஆண்டு வழங்கினோம். இந்த நினைவு சொற்பொழிவு இன்றைக்குத்தான் துவங்குகிறது. இங்கே எனக்கு முன்னாலே பேசிய செல்வம் அவர்கள் இது ஒரு திராவிட மேடை என்று குறிப்பிட்டார்கள். நாம் பேசப்போவது தந்தை பெரியாரை பற்றியும் பேரறிஞர் அண்ணாவை பற்றியும். இதை நடத்துவது டாக்டர் நாவலர் இரா செழியன் அறக்கட்டளை. இங்கே வந்திருப்பவர்கள் இரண்டு முக்கிய திராவிட தலைவர்கள். அதனால்தான் அவர் சொன்னார் திராவிட மேடை. நான் நம்முடைய பெரியாரை பற்றி அண்ணாவை பற்றி அதிகம் பேசவில்லை, காரணம் அவர்கள் பேச இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு சில செய்திகளை மட்டும் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். சில பேர் தமிழ்நாட்டில் அது எதற்கு திராவிடம், ஏன் தமிழ் என்று சொன்னாலே போதாதா என்று கேட்பவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, தமிழ் மொழியையும் தமிழ் பண்பாட்டையும் உள்ளடக்கிய வடமொழி இல்லாத தமிழ் தேசியத்தை உருவாக்கியது திராவிட இயக்கம்தான். மறுபடியும் சொல்கிறேன்.